Hello friends, welcome to Ultra D P channel. நாம் இப்போ பார்க்க போகிற டாபிக் epfo பற்றின ஒரு சூப்பரான அப்டேட் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது epfo உறுப்பினர்கள் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பதினஞ்சாம் தேதிக்குள்ளே U A N ஐடியை வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிவேட் செஞ்சுருக்கணும். அது மட்டும் இல்லாமல் வங்கி கணக்கோட ஆதாரம் இணைச்சிருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இல்லைன்னா வந்து சில நன்மைகளை பெற முடியாமல் போகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை நம்ம ஆன்லைனில் எப்படி செய்யறது, அதை பற்றின முழு டீட்டெயில்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். நாம் வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற எல்லா வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே கிடைக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க நம்ம வீடியோவை பார்க்கலாம்.
அதாவது ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பின் யூனிவர்சல் கணக்கு எண் U A N செயல்படுத்துவதற்கான, அதாவது ஆக்டிவேட் செய்வதற்கான கடைசி தேதி சமீபத்தில் மீண்டும் வந்து நீட்டிச்சு கொடுத்துருக்காங்க. இதனுடன் வேலைவாய்ப்புடன் இணைக்கப்பட்ட ஊக்கத்திட்டத்தின், அதாவது இஎல்ஐஎஸ் கீழ் வங்கி கணக்கை ஆதாருடன் இணைப்பதற்கான கடைசி தேதியை வந்து பார்த்தீங்கன்னா நீ நீட்டிச்சிருக்கதா சொல்லியிருக்காங்க. U A N அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு இலக்க எண். epfo அதன் உறுப்பினர்களுக்கு அதை வழங்குறதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த தனித்துவமான எண்ணை செயல்படுத்தி இபிஎஃப் உறுப்பினர்கள் அதன் ஆன்லைன் சேவைகளை பெற முடியும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது வருங்கால வைப்பு நிதி கணக்கை நிர்வகித்தல், பாஸ்புக்கை பார்ப்பது, பணம் எடுப்பது மற்றும் முன்பணம் பெறுவதற்கான கோரிக்கைகளை தாக்கல் செய்கிறது மற்றும் கிளைம்களை கண்காணித்தல் போன்ற இபிஎஃப்ஓவின் டிஜிட்டல் சேவைகளுக்கான அணுகல் இப்போது ஆன்லைனில் கிடைக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இதனால் உறுப்பினர்களுக்கான சேவைகள் விரைவாகவும் வெளிப்படைத்தன்மையாகவும் வழங்கப்படுகின்றன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. U A N ஐடியை வந்து நீங்கள் ஆக்டிவேட் செய்தல் மற்றும் ஆதார் இணைப்பதற்கான கடைசி தேதி முதல்ல நவம்பர் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் கொடுத்துருந்தாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா டிசம்பர் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் நீட்டிச்சு கொடுத்துருந்தாங்க. அதன் பிறகு ஜனவரி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரலும் நீட்டிச்சிருந்தாங்க. இப்போ கடைசி தேதியாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிப்ரவரி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிருக்கதா சொல்லியிருக்காங்க. இதற்கு முதல்ல epfo உறுப்பினர்கள் இபிஎஃப் போர்ட்டலுக்கு போகணும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இம்போர்ட் லிங்க் அப்படின்றதில் போயிட்டு ஆக்டிவ் U A N அப்படின்றத வந்து கிளிக் செஞ்சு U A N, Aadhaar எண், பெயர், பிறந்த தேதி, ஆதாருடன் இணைக்கப்பட்ட மொபைல் எண் ஆகியவற்றை நீங்கள் வந்து கொடுத்தீங்கன்னா உங்களுடைய ஆதார் ஓடிபி வந்து வரும். அதை நீங்கள் சரிபார்க்கணும். அதற்கு பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அங்கீகார பின் மற்றும் மொபைலில் பெறப்பட்ட ஓடிபி வந்து உள்ளீடு செஞ்சுட்டு செயல்படுத்தப்பட்ட பிறகு உங்கள் பதிவு செய்யப்பட்ட மொபைல் எண்ணுக்கு கடவுச்சொல் வந்து அனுப்பப்படும். அதன் உதவியுடன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய கணக்கை வந்து லாகின் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வேலைவாய்ப்பு தொடர்பான ஊக்கத்தொகை திட்டம் நாட்டில் வேலைவாய்ப்புகளை அதிகரிக்கும் முயற்சியாகும் சொல்லியிருக்காங்க. இதன் கீழ் இரண்டு ஆண்டுகளில் இரண்டு கோடி வேலைவாய்ப்புகள் உருவாக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக சொல்லியிருக்காங்க. இதற்காக இரண்டு கோடி அளவுக்கு வந்து பட்ஜெட் வந்து நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த நிதியாண்டில் பார்த்தீங்கன்னா epfo ரூபா ரெண்டு லட்சத்தி அஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு புள்ளி நாற்பத்தொம்போது கோடி மதிப்புள்ள அஞ்சு புள்ளி ஜீரோ எட்டு கோடி கிளைம்களை வந்து தீர்த்து வச்சிருக்கதாகவும் சொல்லியிருக்காங்க. அதாவது கிளைம்ஸ் வந்து கொடுத்துருக்கதா சொல்லியிருக்காங்க. இது அதன் வரலாற்றில் மிக உயர்ந்த தொகை என்றும் மத்திய தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சொல்லியிருக்கிறாரு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு நிதியாண்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தெட்டு புள்ளி இருபத்தெட்டு கோடி மதிப்புள்ள நாலு புள்ளி நாலு அஞ்சு கோடி கிளைம்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இபிஎஃப் வந்து செட்டில்மெண்ட் செஞ்சிருக்கதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த நிதியாண்டில் அது உயர்ந்த முந்தைய சாதனையை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது முறியடிச்சிருக்கிறதாகவும் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது தானியங்கி முறையில் வந்து பார்த்தீங்கன்னா கிளைம்கள் வந்து தீர்க்கப்படுறதன் மூலயமா இபிஎஃப் பரிமாற்ற செயல்முறையில் நிறுவனங்களுக்கு தேவை வந்து குறைக்கப்பட்டதெல்லாம் சொல்லியிருக்காங்க. ப்ரொஃபைலில் இபிஎஃப் சந்தாதாரர்கள் அவங்களுடைய ப்ரொஃபைல், அதாவது சுய விவரங்களை சுயமாக புதுப்பிக்கும் விருப்பம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வழங்கப்பட்டுள்ளதாக இன்னும் வந்து அதிகபட்ச எண்ணிக்கையிலான கிளைம்களை வேகமாக செட்டில் செய்ய முடியும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இது தவிர நிராகரிப்பு விகிதமும் வந்து குறைஞ்சிள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஒன்று புள்ளி ஒன்று ஒன்று பர்சன்டேஜ் வழக்குகள் மட்டுமே முதலாளி அல்லது நிறுவனங்களால் நிராகரிக்கப்பட்டன. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா zero point two one percentage வழக்குகள் மட்டும்தான் அலுவலகத்தால் நிராகரிக்கப்பட்டன அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாற்றங்களின் உதவியுடன் உறுப்பினர்களின் புகார்களும் பிரச்சனைகளும் வந்து குறைஞ்சுள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. இது இபிஎஃப்ஓ மீதான உறுப்பினர்களின் நம்பிக்கையை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆழப்படுத்தியுள்ளதாக சொல்லியிருக்காங்க. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்போது யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் U A N வந்து ஆக்டிவேட் பண்ணாமல் இருக்கீங்களோ அவங்க எல்லாரும் பிப்ரவரி பதினஞ்சுக்குள்ளே ஆக்டிவேட் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி யாரெல்லாம் வந்து உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் கூட வந்து ஆதார் லிங்க் பண்ணாமல் இருக்கீங்களோ அவங்க எல்லாரும் பிப்ரவரி பதினஞ்சுக்குள்ளே உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் கூட ஆதார் வந்து லிங்க் பண்ணிவிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் உங்களுக்கான இன்ஃபர்மேஷன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.